EXAM VISION viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு GST தலைப்பு பத்தி பார்க்கலாம். நம்ம மத்திய அரசானது ஜிஎஸ்டியில சமீபத்துல சில முக்கியமான மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன மாற்றங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை பார்க்கறதுக்கு முன்னாடி யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பழைய விதிமுறைப்படி நான்கடுக்கு விதி, அதாவது நான்கடுக்கு வரி வசூல் முறை இருந்தது, சரிங்களா? தற்போது மூன்றடுக்கு முறை நடைமுறையில இருக்கு. பழைய முறையில அஞ்சு பர்சன்ட், பன்னெண்டு பர்சன்ட், பதினெட்டு பர்சன்ட், இருபத்தெட்டு பர்சன்ட் இருந்தது. தற்போது அஞ்சு பர்சன்ட், பதினெட்டு பர்சன்ட், நாற்பது பர்சன்ட். இதுல அதிகபட்ச வரியே நாற்பது பர்சன்ட் தான் தற்போது, சரிங்களா? அதிகபட்சம், சரிங்களா? இது யாருக்கெல்லாம் பொருந்தும் அப்படின்னா, அதாவது பணக்கார நபர்களுக்கு இந்த நாற்பது பர்சன்ட் வரி பொருந்தும். GST எப்போ நடைமுறை ஆனுச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூலை ஒன்னு. இது எக்ஸாம்ல அடிக்கடி இந்த கேள்வி கேட்டிருக்காங்க, எப்போ நடைமுறை ஆனுச்சுன்னு. தற்போது இந்த புதிய விதிகள், சரிங்களா, அஞ்சு பர்சன்ட், பதினெட்டு பர்சன்ட், நாற்பது பர்சன்ட் வரிமுறை எப்போது நடைமுறைக்கு வருது அப்படின்னா செப்டம்பர் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் நடைமுறைக்கு வருது. இதுல முக்கியமான மூன்று விதிகள் விதிகள் பத்தி பார்க்கலாம். ஆர்டிகல் இருநூத்தி நாற்பத்தி ஆறு ஏ, இது பார்லிமெண்ட் பவர்ஸ், GST தொடர்பா பார்லிமெண்டோடைய அதிகாரம் பத்தி சொல்லுது. இந்த விதியை பயன்படுத்தி தான் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த புதிய வரிகளை சீர்திருத்தம் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஆர்டிகல் இருநூத்தி நாற்பத்தி ஆறு ஏ பயன்படுத்தி தான் புதிய வரிகள் சீர்திருத்தம் பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெண்டாவது ஆர்டிகல் இருநூத்தி அறுபத்தி ஒன்பது ஏ, இது சென்ட்ரல் ஸ்டேட் ரிலேஷன்ஸ், அதாவது மத்திய மாநில அரசு உறவுகள் பத்தி வரி வசூல் தொடர்பா சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அடுத்து மூணு ஆர்டிகல் இருநூத்தி எழுபத்தி ஒன்பது ஏ என்ன சொல்லுது அப்படின்னா GST கவுன்சில் பத்தி சொல்லியிருக்காங்க. GST கவுன்சில், GST கவுன்சிலுடைய சேர்மன் யாரு? இதுவும் எக்ஸாம்ல அடிக்கடி கேட்டிருக்காங்க. யாரு? பினான்ஸ் மினிஸ்டர். மத்திய அரசுடைய பினான்ஸ் மினிஸ்டர் தான் இதன் சேர்மன், சரிங்களா? மாநில அரசுடைய நிதியமைச்சர்கள் எல்லாமே இதன் உறுப்பினர்களா இருப்பாங்க, ஓகேங்களா? GST பத்தி பார்த்தோம். ஜிஎஸ்டியோட மூன்று முக்கியமான விதிகள் பத்தி பார்த்திருக்கோம். இந்த விதிகள் எக்ஸாம்ல அடிக்கடி கேட்பாங்க, ஓகேங்களா? நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.